திருச்சி வையர்லெஸ் ரோட்டில் சிறந்த வசதிகளுடன் கூடிய ஒரு தனி வீடு விற்பனைக்கு உள்ளது. வடக்கு நோக்கிய இந்த வீடு வையர்லெஸ் ரோட்டிலிருந்து வெறும் 300 மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. மொத்த நிலப்பரப்பு 2200 சதுர அடியில் 1200 சதுர அடியில் கட்டப்பட்ட வலுவான கட்டுமானம். இந்த வீட்டில் 2 விசாலமான படுக்கையறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. 25 வருடங்களாக அக்கறையுடன் பராமரிக்கப்பட்டுள்ளதால் இன்னும் உறுதியான நிலையில் உள்ளது. நல்ல தண்ணீர் வசதி. முழு குடியிருப்பு பகுதி என்பதால் அமைதியான சூழலில் குடும்பத்துடன் வாழ சிறந்த இடமாகும். இந்த அழகான வீட்டின் விலை ரூபாய் 1,05,00,000 மட்டுமே. இது ஒரு மிகச்சிறந்த முதலீட்டு வாய்ப்பு மட்டுமல்ல, உங்கள் கனவு வீடிற்கு உரிய இடம். அழகான சுற்றுச்சூழல், நல்ல வளர்ந்து வரும் பகுதி, அனைத்து வசதிகளும் அருகிலேயே அமைந்துள்ளது. இந்த அரிய வாய்ப்பை தவறவிடாதீர்கள்.